அண்ணன் சீமான் திட்டமிட்டபடி எல்லா மாநாடையுமே சிறப்பாக நடத்தி முடிச்சிட்டாரு. தண்ணீர் மாநாடு, மலைகளின் மாநாடு, காடுகளின் மாநாடு, கடலம்மா மாநாடுன்னு எல்லாத்தையுமே அவர் திட்டமிட்டபடி நடத்த முடிஞ்ச அவரால் பனங்குடி பகுதியில் மகேந்திரகிரி மலையில் மாடு மேய்க்கும் போராட்டத்தை மட்டும் அவரால் நினச்ச மாதிரி நடத்த முடியல. இந்த திமுக அரசு காவல்துறையை ஏவி மாடு மேய்க்கிறவர்களை நள்ளிரவில் கைது செஞ்சு மாடுகளை அடைச்சி வச்சு, அது மட்டும் இல்லாமல் நாம் தமிழர் கட்சியின் நிர்வாகிகளை தேடி தேடி தூக்கி கைது செஞ்சு மண்டபத்தில் அடைச்சிட்டாங்க. இதனால் இந்த போராட்டம் வெற்றிகரமாக நடக்க முடியாமல் போயிருச்சு.
சுமார் 11 மணிக்கு வந்து மாட்டுக்காரங்க வீட்டில் பூரா போலீஸாரங்க அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. காலையில் கூட்டிட்டு போயிட்டாங்க. மாடு மேய்க்க ஆள் இல்லை. தொழுவு பூரா மாடு 2 நாளாக தொழுவிலே இருக்குது. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. தொழிலில் இருக்குது மாடு. இவ்வளோ மாட்டுக்கும் இறை போட முடியாது. மேலத்தை திறந்து விட்டால் தான் மாடு மேயும். மழை உள்ள மாடு மேய்ஞ்சிருந்துச்சு. 2002 வரை மேய்ஞ்சிட்டு தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் மாடு விடதில்லை.
இந்த ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் ஆட்கள் வந்து மலையில் மாடு மேய்க்கக்கூடாது. அதனால எங்களுக்கு காடு இதாக இருக்குது, எங்களுக்கும் போகிற வழி இல்லை.
நான் 9 வயசுலேருந்து கம்பெடுத்து மாடு மேய்க்க, எனக்கு வயசு 60 ஆக போகுது. இப்போ ஒரு 20 வருஷ காலமாக மலையில் மாடு விடலை. நாங்கள் இங்கே நூடி மேய்ச்சிட்டு இருந்தோம். இங்கே பூரா தோட்டக்காடு பண்ணி எல்லாம் எடுத்து எடுத்து முள்வேலி போட்டாங்க. அதனால எங்களுக்கு எப்படி மழை வேணும் மாடு மேய்க்கிறதுக்கு. அதான் ஒரு 10,000 மாடு இருக்கும். சரி, ஆளுங்க வித்துட்டும் போயிட்டு, காடு இல்லாமல் மேய்க்க முடியாமல் வித்துட்டும் போயிட்டு.